நமது வீட்டின் தலைவர் இயேசு கிறிஸ்துவாக இருக்கும் போது நம்முடைய வாழ்க்கை ஆனந்தமும் ஆசீர்வாதமும் அடைந்து அருமையாக இருக்கும் இவர் மூன்று ஆறு நம்பிக்கையினாலே உண்டாகும் தைரியத்தையும் மேன்மை பாராட்டலையும் முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போம் நாமே அவருடைய வீடா இருப்போம் நாம் ஆண்டவரின் பிரசன்னம் நிறைந்த ஆண்டவரின் ஆளுகை நிறைந்த ஆண்டவர் உலாவுகிற ஒரு வீடா இருக்க வேண்டும் விரும்புகிறார் இந்த காலை வேளையிலே நம்முடைய வீட்டில் என்ன உலாவிக் கொண்டிருக்கிறது என்ன நடந்து கொண்டிருக்கிறது நம்முடைய வீட்டின் தலைவர் இயேசுவாக இயேசுவின் பிரசன்னம் இயேசுவின் கிருபை இயேசுவின் ஆசீர்வாதம் இயேசுவின் உள்ளாவுதல் மகிமை நம்முடைய வீட்டில் நம்மால் காண உணர அப்படி இல்லை என்றால் அந்த அவருடைய ஆளுகையையும் நம்பிக்கையும் அவர் எங்களை நடத்துவார் என்று அவர் எங்களோடு கூட இருக்கிறார் என்ற தைரியத்தையும் அவரை மாத்திரம் நாங்கள் குடும்பமாக உயர்த்தி சேவிப்போம் என்று அவரை மாத்திரம் மேன்மை பாராட்டுவோம் என்று அவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் அவரை மாத்திரமே மேன்மை பாராட்டி கொண்டு அந்த நம்பிக்கையிலும் தைரியத்திலும் மேன்மை பாராட்டுதலிலும் உறுதியாய் நாம் தரித்திருப்போமானால் அவர் நம்முடைய வீட்டின் தலைவராயிருந்து நம்மை ஆளுகை செய்து சாத்தானுடைய கிரியைகள் அணுகாதபடி பாதை கூடாரத்தை அணுகாதபடி நம்மை பாதுகாத்து ஆசீர்வதிப்பார் கலங்காதிருங்க ஜெபிப்போம் அன்பின் பரலோக பிதாவே இந்த காலை நிறத்திலும் நீங்க எங்க வீட்டின் தலைவரா இருந்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விண்ணப்பத்தோடும் வேண்டுதலோடும் உண்மை மாத்திரம் நோக்கி பார்க்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில் அற்புதம் செய்ய இறங்கி வருகிறது காய் ஸ்தோத்ரா இயேசுவின் நாமத்தில் ஆமேன்